கேமரா ஆன் ஆயிடுச்சு வா.
அப்புறம் இதுக்காக தான் இந்த சட்டை ஏழு மாற்றினேன். அன்றைக்கி எத்தனை சட்டையை மாற்றினாலும் மூஞ்ச மாற்ற முடியாது.
ஆ
மூஞ்ச இருந்தது தான்.
சரி பரவாயில்ல, அங்கே வணக்கம் சொல்லி எல்லாரும் எல்லா அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்கிட்ட வந்து நிறையா கொஸ்டின் கேட்க சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவே அதான், நான் உன்கிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்க சொல்லி நான் தான் கேட்டேன் அப்பாட்ட என்னென்ன கேட்கலாம்னு சொல்லி உன்னை மாட்டி விடுறதுக்கு நான் கேட்டிருந்தேன்.
நீ
அவங்கெல்லாம் இந்தந்த கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சில கேள்வியை நான் உன்கிட்ட கேட்க போகிறேன்.
நீ கேட்கணும் கேள்வி.
கேட்க போகிறேன். அதாவது அதான் மக்களே, அப்பாட்ட வீடியோ வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வெளியில் எடுத்தோம்னா ஆடி மாதம் காற்று ஓவராக அடிக்குது, சவுண்ட் ரெக்கார்ட் ஆக மாட்டுது. அதனால தான் ரூம்குள்ளேயே வச்சு எடுக்கிறோம். இன்னும் மட்டும் நல்லா வெயில் அடிச்சுது, வீடியோ ஆன் பண்ண பிறகு மங்கலாயிடுச்சு. வீடியோ குவாலிட்டி நல்லா இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சி இது கோச்சிக்காதீங்க. அடுத்ததாக அப்பாட்ட கேள்வி கேட்கலாம். என்னென்ன கேள்விங்கிறத வரிசையாக ஒவ்வொன்றா நான் வந்துட்டு கேட்பேன். அதுக்கேற்ற ஆன்சரை அவங்க நீ டக்கு டக்குன்னு பண்ணணும்.
சரி, தெரிஞ்சால் பண்ணுறேன், தெரியல போயிட்டுருக்கேன்
பண்ணு. ஃபஸ்ட்டு கேள்வி, அப்பா உங்களை ரியலாக அடிப்பாரா? நீங்கள் அடி வாங்கியிருக்கீங்க. அதாவது நீ வந்து என்னை உண்மையாக அடிப்பியா, அடி வாங்கியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
அப்படின்னு கேட்க. அடிப்பது உண்மைக்கே தான் அடிக்கிறது, பொய்க்காக அடிக்கிறது, உண்மைக்கே அடிக்கிறது தான்.
அடிலாம் வந்து ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கோம். அதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் இல்லை, இவங்க முன்னாடின்னு தான் கிடையாது,
அது எதா கொஞ்சம் வேகம் வரப்போ யார் முன்னாடி தான் ரெண்டு தட்டு தட்டுறது தான்.
பட்டார் பட்டார்னு செஞ்சிடாரு. அதெல்லாம் அடி வாங்கினது உண்மைதாங்க. விவசாயியாக இருக்கிறது ஈஸியாக கஷ்டமாக சொல்லுங்க அப்பா.
விவசாயம் இருக்கிறது எனக்கு பொறுத்தவரை ஈஸி தான். எனக்கு அது ஈஸி.
ஈஸி ஒன்றும் பொறுத்தளவில்
எனக்கு வேறு எந்த வேலை வெட்டிக்கும் படிப்பறிவு இல்லை, அதனால் இதாம்மா
படிப்பறிவு இல்லைன்னு இல்லை, விவசாயம் பண்ணுறோம், பண்ணும்போது அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா?
அதான் ஈஸியாக தான் இருக்குது.
ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குன்னு நினச்சிட்டு போனால் தான் ஈஸியாக இருக்கும்.
சரி, மின்சாரத்தை கண்டுபிடிக்கலைன்னா மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க?
எப்படி இருந்தாங்க அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அது மாதிரி தான் இருப்பாங்க. மின்சாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் இருந்தாங்கள்ல, அதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க.
ஓகே, அது வந்து நீ அவங்கள தக் பண்ணுற மாதிரி இருக்குது, அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு நார்மலாட்டி தான், அவர் பதிலே அப்படிதாங்க.
இல்லை இல்லை, கரண்டு கண்டுபிடிச்சே ஒரு வகை நல்லது தான், நல்லது தான்.
சரி, அதை தான் கண்டுபிடிச்சா நல்லதாக
இப்போ உள்ள சூழ்நிலை கரண்டு இல்லைனாக்கா குடிக்க தண்ணி கிடையாது.
அதான் சொல்லு.
அப்போல்லாம் ஏரி கிணறுல மொண்டு குடிச்சிக்கிட்டோம். இப்போல்லாம் கீழேருந்து கிணறு இருந்தால் தான் மேலே நமக்கு தண்ணி கொடுக்குது. ஆனால் இதுவும் ஒரு பெரிய அதிசயம்தான்.
ஆனால் கரண்ட்டு கண்டுபிடிக்கலன்னாலும் கஷ்டம்தான் நமக்கு.
இப்போ ரொம்ப கஷ்டம்.
உன்னை வந்து ஒரு நாளில் பட்டு வேஷ்டி சட்டையில் பார்க்கணுமா?
என்ன அதுக்காக போயிடுவேன், எடுத்தால் தான் கடையில், வீட்டில் இல்லை.
வீட்டில் இல்லை, கல்யாணத்துக்கு எடுத்ததுன்னா
அது என்ன இன்னும் இருக்கா? 30 வருஷம் ஆச்சு. அதெல்லாம் இங்கே எங்கே போய் இட்லி பானைக்கு போய் துணிக்கு போட்டுருங்க.
அதான் பட்டு வேஷ்டி இனிமேல் புதுசாக எடுத்தால் தானா. ஆனால் உங்களுக்காக இந்த கேள்வி கேட்டவங்களுக்காக ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துருவோம் வாங்கி.
சரி,
அது என்ன 10,000 வருமா?
கம்மியாக எடுத்துக்கலாம்டா, 1000 2000 எடுத்த உடனே 10,000 போகிறேன்.
சரி.
இல்லை, நம்ம 10,000 20,000 போ.
ஆமாம், நீ வந்து என்றைக்கும் கம்மியாக எதுவும் எடுக்க மாட்டியா? 1000 10,000 20,000 லட்சத்தில் தானே எடுப்பேன்.
சரி, அடுத்த கொஸ்டின் என்னன்னா, கன்டினியூஸாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே அப்பா, எப்படி உங்களால் மட்டும் முடியுது? அதாவது தொடர்ந்து வேலை செய்கிறல்ல, எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிற, அது ஒன்னால் மட்டும் எப்படி முடியுது?
ஆ தொடர்ந்து செய். அப்படி கிடையாது. நாளைக்கு என்ன வேலை செய்யணும் இன்றைக்கி தூங்கும் போதே நினச்சிட்டு படுத்துருப்பேன்.
அதான் நினச்சிக்கிட்டு இருக்க, போகிற வர, உன் உடம்பு எப்படி ஒத்துழைக்குது
ஒத்துழைக்குது உடம்பு ஒத்துழைச்சா தான் வேலை செய்யலாம். உடம்பு என் உடம்பு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது.
கொடுக்குது?
ஆமாம்.
ஓகே. இந்த generation, what thing about the generation நல்லா இருக்கா சரியில்லையா? ஒரு அப்பாவா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு அப்பாவா இந்த காலத்து பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க உன் கண்ணோட்டத்தில்?
ஆ பிள்ளைங்களை இப்போ உள்ள பிள்ளைங்க 3 விதமாக இருக்குது.
ம், எப்படி?
திறமையாக ஒரு வேலை இருக்குது, ஒன்று அப்படி இப்படியும் இருக்குது, ஒன்றாட்டம் ஒரு தண்டமாக, 3 வகையில் இப்போ குழந்தைங்க இருக்குது.
சரி, அதெல்லாம் விடு, நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. அதான் 2 விதமாக இருக்குங்கிறேன்.
ரெண்டு விதமாக இருக்காங்க.
பூராவும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, பூராவும் கெட்டு போயிருக்குன்னு சொல்ல முடியாது.
சரி, ஃபேவரட் ஹீரோ, அதாவது பிடிச்ச நடிகர், இவர் தான் எனக்கு பிடிக்கும், இவரை ஸ்க்ரீனில் பார்த்தா இவர் தான்டா என் நடிகன் அப்படின்னா யாரை சொல்லுவார்?
அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. எதான் நான் கொல்லக்காட்டில் வேலை செஞ்சுட்டு வந்து சாப்பிட்டு அந்த டிவியை போடும்போது எந்த சேனலில் யார் ஓடுதோ அதை செத்த நேரம் பார்த்துட்டு போய் படுப்பேன், அவ்வளோதான். இவர் தான் இந்த படம் தான் பார்ப்பேங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அது மாதிரிலாம் எனக்கு எந்த இதுவும் கிடையாது.
வேலை செஞ்ச நேரம்
அன்றைக்கு வேலை செய்ய நேரம் போய் யார் படம் ஓடினாலும் எனக்கு அது அந்த நேரத்துக்கு அதான் பிடிச்சின்ட்டு போய் பார்த்துருக்க வேண்டியதான்.
சரி, அடுத்த கேள்வி, அப்பா how are you, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
நான் நல்லா இருக்கிறேன்.
ம்,
ஆ
நீங்கள் எப்படி நல்லா இருக்கீங்கன்னு கேட்கணும்.
ஆ ஆ சரி சரி, மக்கள் கேட்கணும். நான் நல்லா இருக்கேன்ப்பா, இந்த வயசுல நான் நல்லா தான் இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? அதெல்லாம் வந்து ஒரு நம்மளை ஒருத்தங்க சாப்பிட்டீங்களான்னா திரும்பி சாப்பிட்டோமையான்னு கேட்குறோம்ல, அந்த ஒரு இது கண்ணோட்டத்தில் பார்க்கணும்.
ஆ சரி சரி. இந்த ஆன்சர்லாம் நீ கொஞ்சம் எழுதி கூட கொடுத்துருவ எனக்கு.
சரி
எதை தவிர்த்தலே மறந்து போகிறது தான்.
சரி, நைட்டில் தூங்கும்போது யார் கூட தூங்குவாங்க?
நான் தனியாக தூங்குவேன்.
அப்பா எப்போதும் தனியாக தான் வெளியில் கட்டில் போட்டு அப்படியே ஹா தா அப்படி ஒரு நிம்மதியான
கட்டில் போட்டு படுத்தா அது பாட்டுக்கு காலு கையெல்லாம் போகும். நீ இப்படிலாம் போட்டு காட்ட வேண்டியது, அது ஆட்டோமேட்டிக்காக இழுத்து கிடக்கும்.
அப்பா தனியாக தாங்க தூங்குவார்.
ஆமாம், ஒன்னாட்டம் நான் பயந்துக்கிட்டு யாரும் படுத்துக்கு பக்கத்துக்கு போக மாட்டேன்.
அதாவது இன்ன வரைக்கும் எனக்கு எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க?
ம் உனக்கு சொத்து, உனக்கு என்னாலும் எவ்வளோ சொத்துன்னு சொல்ல போனால்
கொஞ்சம் வேகமாக பேசு, மைக்கெல்லாம் கிடையாது.
சொத்து உனக்காக எவ்வளோ சேர்த்து வச்சேன்னா உனக்கு இன்ன வரையும் உழைச்சி போட்டது தான் சொத்து.
நிறைய என்னை உசுரோட சாப்பா.
வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு உசுரோட வச்சுருப்பேன், அதான் சொத்து.
ம், அடுத்த கொஸ்டின் வந்து, ஐயோ லாக் ஆயிடுச்சு.
இந்த மானங்கெட்ட சோறு மானங்கெட்ட சோறுங்கிறாங்கல்ல, அதுனா என்னப்பா சொல்லு?
ஆ, அது சோத்து பேர், சாப்பாட்டு பேர் அது மாதிரி கிடையாது.
அதான் மானங்கெட்ட சோறுனா என்ன மீனிங்?
என்ன மீனிங்கன்னா, எதுவுமே வேலை வெட்டி செய்யாமல் ஒன்றாட்டம் தண்டமாக வந்து சாப்பிட்டா வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, இந்த மானங்கட்ட கறி வச்சு இந்த சோத்தை திங்க வேண்டியல அப்படின்னு, நல்ல அம்மா
அதாவது எங்களை சொல்கிறாங்க மானங்கெட்டு போய் சாப்பிட்றோம் அதனால மானம்.
அப்படின்னு சொல்கிறது. ஒன்னாட்டம் உள்ள பிள்ளைங்களை
ஓகே. என்னை ஏன் வேலைக்கு அனுமதிக்க மாட்ற? Why are not allowing him to job?
ஒன்றா வேலைக்கு
கேள்வி எப்படி என்ன மீனிங்னே தெரியல. Why you are not, ஏன் நீ not allowing him to, நீ வேலைக்கு போகிறத நான் ஏன் தடுக்க மாட்டேன்னு கேட்குறாங்களாட்டு.
என்ன போகிறேன்னு அது நீ சொல்லலாமே.
ஆ, அதான் நீ வேலைக்கு போகிறத நான் ஏன் தடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
நீ தடுக்கணும்னா உனக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லையே.
திறமை இல்லை.
வேலை செய்யணுங்கிற பயம். தடுத்து விட்டோம்னா அந்த வேலையை நம்ம செய்யணுமோனுமோ, ஏன் தடுப்பானா, போகட்டுமே, நம்ம படுத்துருப்போம்.
அப்படிலாம் இல்லை, நான் ஒரு லெவலுக்கு வந்துட்டேன்னா வேலைக்கு விட மாட்டேன்.
ஆ, லெவலுக்கு வந்துடும். எப்போ வருவேன்? 40 வயசுலேயும் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், லெவலுக்கு வந்துடும் லெவலுக்கு வந்துடும்னு.
ரைட்டு. அடுத்து, அந்த காலத்தில் நீங்கள் சாப்பிட்ட ஃபுட்டு உணவு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களுக்கு.
அப்போ உள்ள உணவெல்லாம் வந்து கம்பு, கேவரு, சோளம், இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக கோதம்பை கூட தின்றுருக்கோம்.
கோதுமை பஞ்சாப்ல விளையும்.
அது எங்கே இருந்தானா அப்போ கிடச்சிது எங்களுக்கு நிறையா
ஓ, கிடச்சிருக்கு.
முழுமையாக கிடச்சிது.
ஓ
நம்மளுக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ கோதம்பை எங்கே இருக்குன்னு சமயத்தில் கண்டுபிடிக்க முடியல.
ஓ.
இப்போ அந்த சோளங்கம்பெல்லாம் குருதில் இருக்குது, மண் குருதில் கட்டி வச்சுக்கிறது. வேணுங்கிறப்ப எடுத்து அரிசி வந்து அரிசியமாக இருக்கும்,
அரிசி சாப்பாடு அப்போ கிடையாது. அரிசியே பார்க்க முடியாது.
பார்க்கலாம்.
ம்.
அது இருந்துனாக்கா அதை அன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஆக்கணுமா, இதை ஓரம் கட்டி வச்சுருங்க ஒரு மாதத்துக்கு. திருப்பி இந்த கம்பு சோளத்தை சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதான். அம்மாசி வரும், அது மாதத்தில் ஒரு நாளைக்கு அம்மாசி விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஏன் அரிசி வந்து,
அன்னைக்கு தான் நெல்லு சோறு.
ஓ, அப்போ தான் அரிசி வந்து அவ்வளோ.
என்னமோ ஒரு பவுனை பார்க்குற மாதிரி அப்போலாம்.
ஆனால் ஆணை கட்டி போரிடிச்சன் சென்னல் ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர் சைடு ஃபுல்லாக இது, அது என்ன சார் அது நெற்களஞ்சியமே தஞ்சாவூர் தான் அந்த காலத்தில். நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் தான் இருக்கோம். நமக்கே அப்போது அந்த அளவுக்கு உணவு தட்டுப்பாடு.
பக்கத்தில் இருந்தான்னா இப்போ என் பாக்கெட்டில் இருக்குனாக்கா எனக்கு தான் ஆகும், உனக்கு ஆகுமா?
ஆ,
நானாக கொடுத்து பார்த்தா தானே.
புரியுது புரியுது.
அப்பயும் இங்கே பஞ்சம் இருந்த வார்த்தை பஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது.
நீங்கள் வந்து நல்லா நோட் பண்ணிங்க. ராஜராஜ சோழன் வந்து நம்ம ஏரியா தான் தஞ்சாவூர், பக்கத்தில் ராஜேந்திர சோழன் அரியலூரில். மதுரை தமிழர்கள் வந்து எப்படி பேர் பெற்றவங்க, யானை கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் அப்படின்ட்டு யானையை கட்டி போர் அடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இப்படிலாம் அடிச்சுமே கூட அந்த காலத்துலேயும் அரிசிக்கு உணவு பஞ்சம் இருந்திருக்கு
ஆ, அது ஒரு பக்கம் பஞ்சம் இருக்கிற பக்கம் இருக்கும், இருந்தது நிறையா.
இருந்திருக்கு. ஆமாம், ஓகே. அடுத்த கொஸ்டின் போகலாம்.
என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குமா இல்லை நம்ம அண்ணனை ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு வந்து யாரையுமே அதிகமாக பிடிக்காது, சுமாராக தான் வச்சுக்குவேன். ஆனால் சுத்தமாக பிடிக்காதுன்னு சொன்னால் ஒன்றை தான்,
ஓகே, நான் எதிர்பார்க்கல. எல்லா சொத்தையும் வந்து என்னோட பேரில் எழுதி வச்சிருங்கன்னு கேட்க சொல்லியிருக்காங்க.
சொத்து பூரா. ஏன்னா ராஜராஜன் சோழன் மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கணும். உனக்குன்னு என்ன எழுதி வைக்கிறோம்? இந்த ஒரு வீடுல பாதி வீடு உனக்கு இருக்குது, அவ்வளோதான். அதுக்கும் இருக்கிற கடன்லாம் அடைக்கணும்.
கடனை அடைச்சா ஒன்றும் இருக்காது சொத்து.
கடனை நீங்கள் அடைச்சிங்கன்னா இருக்கும் குடியிருக்க வீடு. கடனை நான் அடைக்காம இருந்தால் எதுவும் இருக்காது, அவ்வளோதான்.
ஓகே, சொத்து வந்து எழுதி வைக்கிற அளவுக்கெல்லாம் வந்து
எழுதி வைக்கிற அளவுக்கெல்லாம் என்ன பேப்பரில் வேணால் எழுதி வச்சுட்டு போனால் தான், அவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
ஓகே. உங்கள் பையன் எப்போ வேலைக்கு போவான்?
கடவுளுக்கே தெரியாது. நான் இன்ன வரையும் சொல்லி பார்த்துட்டேன். எனக்கு 54 வயசு ஆக போகுது. நானும் ஒரு 5-6 வருஷமாக சொல்லி பார்த்துட்டேன். வேலைக்கு போகிறதா இல்லை, அவன் போவானா போவானா அந்த ஆண்டவனுக்கே தெரியாது.
இதெல்லாம் சிஸ்டமேட்டிக் கோளாறுங்கிற மாதிரி. சரி, அடுத்தது பொண்ணு பிறந்திருந்தா என்ன நேம் வச்சுருப்பீங்க? ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்குது. என்னப்பா, பொண்ணு பிறந்திருந்தா எங்கள் தங்கச்சி பேர் என்னன்னு சொல்லுப்பா.
பொண்ணு பேர், பாப்பா பேர் விசித்ரா.
விசித்திரா. எங்களுக்கு தங்கச்சி இருக்காங்க, பொண்ணு பேர் பிறந்திருந்தா விசித்திரான்னு வச்சுருக்காரு. அடுத்த கேள்வி வந்து என்ன கேட்கலாம்
உங்கள் பேரெல்லாம் கேட்கல.
அப்படின்ட்டேன். ஏன் கிரீன் துண்டு யூஸ் பண்ணுறீங்க அப்பா கேட்டு வழி, இந்த பச்சை துண்டு எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது வந்து நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணுறோம்ல, அந்த விவசாயம் செழிப்பாக வரணும்னா பச்சையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் அந்த நம்ம பண்ணுற விவசாயம் செழிப்பாக வரணுங்கிறதுக்காக பச்சை துண்டை போட்டுக்கிறது.
விவசாயிங்கிறத காமிக்கிறார் விவசாயி.
அடையாளம் இப்போ நிறையா பேர் போட்டுக்கிறாங்க, அது அவங்களோட சௌகரியம். நாங்கள் போடுறது இந்த விவசாயத்துக்காக தான் போடுறது.
ஓகே. எனக்கு எப்போ கல்யாணம்? அப்படியே ஹனிமூன் எங்கே, ஹனிமூனுக்கு எங்கே அனுப்பி வைப்பீங்க?
உனக்கு கல்யாணத்துக்கு
கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பேர்த்தையும் இந்த நாட்டில் போய் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு வாங்கன்னா எங்கே அனுப்பி வைப்பீங்க?
அது கல்யாணமே பண்ணுறது எப்படின்னு இருக்கேன். இதில் நாட்டை விட்டு நாடு போய் இருந்துட்டு வாங்கன்னு சொல்கிறது போது உன்னை எப்படி போய் பொண்ணு பார்த்து உனக்கு எப்படி என்ன சொல்லி கல்யாணம் பொண்ணு கேட்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். கனிமொழிக்கு அனுப்புகிறேன்.
கனிமொழி இல்லை, கனிமொழி இல்லை, ஹனிமூன், தேன் நிலவு.
கனிமூன் வெளியில் டூர் அனுப்புறதுக்கு.
கல்யாணம் ஆன புதுசோட இந்த.
அது கல்யாணம் ஆனால் பார்த்துக்கலாம். கல்யாணம் ஆனால் தானே சொல்கிறேன், கல்யாணம் ஆகுதான்னு முன்னாடி பாரு.
ஓகே.
உன்னோட லைஃப் ஸ்டோரியை சொல், உன் வாழ்க்கை கதையை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இப்போ உள்ள ஒரு இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்க.
இப்போ உள்ள இளைஞர்கள் என் வாழ்க்கை கதையெல்லாம் என்னத்துக்கு கேட்குறேன்?
என்ன அறிவுரை?
நான் ஒன்றும் அங்கே பெரிய சாட்சி உள்ள ஏதோ வகுத்துக்கு சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டு புள்ளைய வளர்த்தான்.
ம்.
அதுக்கும் கொஞ்சம் திறமை வேணும்னு இருந்துச்சு, அது பண்ணியாச்சு.
ம்.
இப்போ உள்ள சின்ன இளைஞர்கள்லாம் என்ன செய்யலான்னா, அதிகம் வந்து இந்த திறமையை வெளிப்படுத்தணும்.
இளைஞர் திறமையை வெளிப்படுத்த என்ன?
உள்ளுக்குள்ளே இருக்க உள்ள திறமை, சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமை இருக்கும் உள்ளுக்குள்ளேயே. அது உள்ளுக்குள்ளே வச்சிடக்கூடாது, வெளியில் கொண்டாடணும். வெளியில் கொண்டாந்தா தான் அதனோட திறமையால் என்ன கிடைக்குது பலனு அப்படிங்கிறது வரும்.
ஓ,
இன்னைக்கு கால சூழ்நிலை பைசா வேணும்.
பைசா வேணும் கண்டிப்பா.
பணம் இருந்தால் வா தம்பி அப்படிம்பாங்க. அதே நம்ம அவங்கள போய் 10 ரூபா நம்மளை கேட்குறோன்னா தான் என்ன அப்படின்னு, ஏன்டா அவன் நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற போகிற உலகமாக இருக்குது.
ஓகே.
அதனால் இப்போ உள்ள மக்கள்லாம் வந்து திறமையை வெளிப்படுத்தி 10 ரூபா சம்பாதிக்க வழி பண்ணிக்கணும். அதை நினச்சி நான் இந்த ஒன்றுக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அது கதி எதோ ஆகிட்டு போகுது. நான் ஒருத்தன் இருக்கேன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி எல்லா பணம் போட்டுற மாட்டான். சமயத்தில் கள்ளத்துக்கு தள்ள போகிறோன்னு இருக்கான் வேகத்தில். நம்ம அந்த பாவத்தை பண்ணக்கூடாதுன்னு வச்சுருக்கேன்.
ஓகே. எந்தெந்த ஊர்லாம் போயிருக்கீங்க?
வெளியில் நான் என்னென்ன ஒரு ஆந்திரா போனேன், திருப்பதி, அப்படியே ஒரு ரவுண்டு அப்படி வர வழியில் என்னென்ன ஊர் இருக்கோ அப்படியே திருவண்ணாமலை வரலையும் போயிட்டு, காஞ்சிபுரம் திருவண்ணாமலை இது வரலையும் போனேன், ராமேஸ்வரம் வரலையும் இப்படி போயிட்டு வந்தேன்.
நல்லது.
கடைசியாக தஞ்சாவூரோட வந்தாச்சு ஊருக்கு.
அது நான் பெரிய கோயிலுக்கு அழைச்சிட்டு போனது.
அது இன்னும் அழைச்சிட்டு போனது.
அதுக்கு முன்னாடிலாம் போயிருப்பேன், வேற ஜோலியா போயிருப்பேன்.
வேறு ஜோலியாக போயிருப்பேன். அப்படியே போவேன், கோயிலுக்கு தான் தெரியும், உள்ளே போனதில்லை.
ஓகே, அது போயிருக்காரு. அடுத்த கொஸ்டின் வந்து, என்ன மாதிரி பையன் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா சொல்லுங்க அப்பா.
என்னம்மா அது எப்படி சொல்றது இல்லை, கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரியும் இருக்குப்பா. இந்த வீடியோ எடுத்து போட்டதுலேருந்து சரி பரவாயில்ல, இந்த வெளியூருக்கெல்லாம் போனால் எப்பா வாங்கப்பா நல்லா இருக்கீங்க என்னை விசாரிக்கிறாங்க 4 பேர். அதுக்கு பிறகு தான் சரி இந்த கம்யூனிட்டி பரவாயில்லையே நம்மள அறிமுகம் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் சமயத்தில் 2-3 நாளைக்கு வெளியில் போகாமல் யாரும் நம்மளை எதுவும் காணாமல் அப்போ ஒரு டென்ஷன்லாம் வந்து உதகாரி இருக்குன்னு இப்படியும் இருக்குது.
ஓகே, என்னை படுத்ததே கொடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா?
கொடுத்து வச்சதுனால என் தலையை எடுத்துகிட்டு இருக்கேன்.
உங்க கல்யாணம் எப்போன்னு கேட்டு வீடியோ போடுங்க அண்ணா.
யார் கல்யாணம்?
உங்க கல்யாணம்.
ஏன் கல்யாணமா?
ஓஹோ, அதான் என்ன சேர்க்க சொல்றாங்க இல்லாட்டி. எனக்கு கல்யாணம்.
ஓ, உனக்கு கல்யாணம் எப்பப்பா? அப்பா கேளு, உனக்கு எப்போ கல்யாணம்னு கேட்குறாங்களா? பாப்பா இருமை தான் ஆரம்பிக்கணும். கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு பார்த்தேன். அப்புறம் அதுக்கு வேறு அதை கோழி கோழி வந்தவனும் சம்பாதிக்கணும் பண்ணணும், அந்த திறமை மட்டும் இல்லைல்ல.
ஆமாம். அடுத்த கேள்வி, உங்கள் பையனை எதை வச்சுலாம் அடிச்சிருக்கீங்க?
கையால் அடிச்சிருக்கிறேன். அதிகம் வந்து கையால் தான் அடிப்பேன். குச்சி கூட இருக்கும், அந்த சமயத்தை கீழே போட்டுருவேன். ஏன்னா எக்கு புக்கா அடித்து ஒரு மூட்டை கட்டி நழுவி போனால் அதே சாக்கை சுத்தமாக படுத்துக்கிட்டு நம்மளை தூக்கி கொண்டு வெளில விட சொன்னாலும் சொல்லுமே அப்படின்னு கையால் தான் அடி, கையடி.
உங்கள் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு சொல்லுப்பா? பெஸ்ட் ஃப்ரெண்ட்
என்ன அவ்வளோ தூரம் ஒன்றும் ஃப்ரெண்டெல்லாம் ஒன்றும் அதிகமாக வச்சுக்கிறது இல்லை.
அதான் யாராவது ஒருத்தர் சொல்லு, இவங்கள நல்ல ஃப்ரெண்டுன்னா.
அது மாதிரினா நம்ம பக்கத்தில் அந்த ஏழையில் சின்ன தோரண ஒருத்தர் நமக்கு ஃப்ரெண்டாக ஆனார். இடையில ஆனார். இப்போ சின்ன பிள்ளைலலாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ரெண்டாவது அவர் மாமனாரோட பழக்கம் இருக்கு. ஏதோ அப்படி இப்படிமா இருப்பேன்.
நீ சின்ன வயசுல லவ் பண்ணியிருக்கியான்னு கேட்குறாங்க.
அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
தோலை உரிச்சு விடுவோம் அப்போலாம்.
கல்யாணம் இது லவ் பண்ணியிருக்கியா இல்லையா?
லவ் பண்ணலான்லாம் என்ன வரும், அப்போ உள்ள காலத்துலலாம் கட்டி தலைகளை விட்டுருவானுவ.
ஆ.
இப்போல்லாம் பொண்ணு கிடைக்கல, எங்கேயும் பையன் ஒரு லவ் பண்ணிட்டு வந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சிருக்கானுவ. அப்போல்லாம் குடும்பமான என்ன ஆகும் தெரியுமா?
<laughs>
தோலை உரிச்சிட்டு போகணும், கட்டி தலைகளை கட்டி விட்டுருவானுவ.
அதனால லவ் பண்ணதில்லை.
பொண்ணை பார்த்தாலும் பேசலாம் நினச்சா பேச மாட்டானுவ. இப்போ மாதிரி அந்த ஃபோன்லாம் கிடையாதுல்ல.
ஆ. என்ன காய்கறி விவசாயம் செய்யறது பிடிக்கும்னு கேளுங்க.
காய்கறி எல்லா காய்கறியும் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கும். இருந்தாலும் 2-3 காய்கறி எனக்கு கொஞ்சம் அதிக விருப்பம்.
என்ன
கத்திரி, வெண்டி, கொத்தரை, பாவை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ண முடியாதுல்ல.
இது 2, 3 4.
அதனால் நமக்கு விருப்பப்படுறத கொஞ்சம் பண்ணிக்குவோம்.
அப்பா நீங்க என்னவாக நினைச்சீங்க? விவசாயித்தாகத்தான் நினைச்சீங்களா இல்ல காலம் உங்களுக்கு வந்து தந்ததா?
நான் நினைக்க அப்படி விவசாயம் தான் பண்ணி ஆகணுங்கிற இதில் தலைகீழ நிற்கல.
ம்.
கால சூழ்நிலை வேறு ஒன்றும் பண்ண முடியல.
சூழ்நிலை தான் ஒன்று.
சூழ்நிலை படிப்பறிவு இல்லைப்ப.
ஓ
என்ன அப்புறம் இதுக்கு மேலே என்ன பண்ண வச்சு முடிஞ்ச வரையும் ஆடு மாடு மேய்ச்சிது, அதுக்கு மேலே விவசாயத்துக்கு இறங்கியாச்சு.
சரி. அதாவது ரொம்ப திட்டுறீங்க, அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம்லப்பா.
பண்ணலாம். அதுக்கு நடந்துக்கிற முறையை பொறுத்து இருக்குல்ல. சொன்ன பேச்சை கேட்டால் எவனும் திட்ட மாட்டான்.
ரைட்டு. அடுத்த கேள்வி, உங்கள் மகனிடம் பிடித்த மற்றும் பிடிக்காத செயல் எது? என்கிட்ட என்ன பிடிக்கும், அப்புறம் என்ன பிடிக்காது, அதை சொல்லு.
செயல் அந்த மாதிரி பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்கிறதுக்கு செயலில் ஒன்றும் இல்லை.
ம். எனி ஒன்
பிடிக்காத செயல் என்ன, அந்த ஒரு செயல் தான் எனக்கு பிடிச்சது. என்ன அறிமுகம் பண்ணது தான்.
வீடியோ
பாக்கி எந்த செயலும் உன்னை பற்றி எனக்கு பிடிக்கல.
வேற எந்த செயலுமே பிடிக்காதாங்க, நோட் பண்ணிக்கிங்க.
ஆமாம்,
பிடிச்சது அது ஒண்டி தான், மற்றது எது பண்ணாலும் பிடிக்காதான்.
இது பண்ண போகிறது இல்லையா, நீ பண்ணில எனக்கு பிடிக்கணும். என்ன இன்னும் கேள்வி லேட்டாமா?
எனக்கு
காலெலாம் வலிக்குது.
கால்லாம் வலிக்குது. கொஞ்சம் இன்னும் 2, 3 கொஸ்டின் தான், கொஞ்சம் நேரம் தான்.
ஆ, தண்ணி ஒரு டம்ளர் குடிக்கலாமா?
தண்ணி போய் எடுத்துட்டோன்னா போய் எடுத்துட்டு வரியா?
ஆ, தண்ணி குடிக்கலாம்.
அப்போ அப்பா வந்து தண்ணி தாகமா தண்ணி தாகமா அடிக்கிறது போகிறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கோச்சிக்காதீங்க.
என்ன தண்ணி குடிச்சிட்டு வரட்டும் அப்பா. நான் வந்து நிறைய கொஸ்டின் இருந்தது. இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேங்க இந்த மொபைலில், கம்மியாக தான் இருக்குது. ஸோ அம்மா வீடியோ ஓடிட்டுருக்குமா?
எடுக்கிறாங்க, எடுத்துருவோம். வேட்டாங்களா எடுத்துருவோம்.
அம்மா வந்து என்னையும் வீடியோக்குள்ளே வர பிடிக்காது, அதுக்கு இன்னைக்கு தெரியாமல் உள்ளே வந்துருச்சு.
சமைச்ச சாப்பாடு
நான் வந்து வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு இல்லை, அம்மாவுக்கு பிடிக்காது வீடியோ.
வர்றதுக்கு இப்போ பிடிக்க மாட்டேங்க, காட்டப்படாது என்ன.
சரி பரவாயில்லம்மா, நீ போயிடுமா.
போய் ஒதுக்கி ஓடு, போட்டோமா ஓடிப்போம். தண்ணி குடிக்கிட்டேனே, குடிச்சிட்டுங்க வைக்கணுமா, சும்மா சும்மா போக முடியாது. இங்கே இருக்கட்டும் தண்ணி. வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட தண்ணி தான் லேட்டாக இருக்க மாட்டேங்குது. பேசிட்டு இருந்தாலும் வறட்சி கண்டு போகுது. விடு,
அரசியல்வாதிகளும் 1 மணி நேரம் மைக்கில் பேசுகிறாங்களா சும்மாவா?
அது பொழப்பே. அதே மாதிரி நமக்கும் ஆரம்பத்துலேயே இந்த மாதிரி பேசியிருந்தாக்க வரும். புதுசாக பேசிட்டு ரொம்ப நேரம் இருக்கிறதால வறட்சி ஆகுது.
சரி அடுத்த கேள்வி. தண்ணி குடி குடி. உங்க சம்பவம்.
இங்கே இருக்கட்டும் பக்கத்தில்.
சரி அடுத்த கேள்வி வந்து
ம் மாட்டுக்கு மத்தியானம் தீனி போட போகணும்.
எனக்கு வெயிட் பண்ணு. எனக்கு இன்னும் எத்தனை வருஷத்துக்கு சோறு போடுவேன்?
உனக்கு அதெல்லாம் வந்து கேரண்டிலாம் போட முடியாது. நாளைக்கே கூட நிப்பாட்டலாம். ஏன்னா ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது.
ஓகே. எனக்கு மேரேஜ் எப்போ பண்ணி வைப்ப?
மேரேஜ்னா
கல்யாணம் எப்போ பண்ணி வைப்ப? அப்படி பண்ணி வச்சா அந்த பொண்ணு ஏழை பொண்ணாக இருக்குன்னு நினைப்பீரியா, இல்லை பணக்கார பொண்ணாக இருக்கணும்னு சொல்லுவியா?
உனக்கு பண்ண வர பொண்ணு
எனக்கு கல்யாணம் பண்ண போகிறேன்.
கல்யாணமே உனக்கு ஆகுதா என்னன்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, இதில் வந்து ஏழை பணக்காரங்க. உனக்கு பொண்ணு கேட்க, உனக்கு முன்னாடி பொண்ணு கேட்கறது, உனக்கு கல்யாணம்னு சொல்லி பொண்ணு வீட்டுகளில் போய் பொண்ணு கேட்கறது எப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அவங்கள்ட்ட சொல்லு.
உங்கள் பையன் என்ன பண்ணுறாங்க எடுத்த உடனே கேட்பாங்க.
அவர் வந்து வீட்டில் வந்து
அவர் வந்து வீட்டில் வந்து அடிக்கடி சட்டையை நல்லா மாற்றிக்குவாருங்க, ஃபோனெல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம், ஏஞ்சி போடான்னு போகணுங்க. ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறாப்புல போகிறான், அவர் இப்போ கம்பெனியில் இருக்கான்னா 10,000 சம்பளம் வாங்குறதுனா கூட ஒரு 15,000 வாங்கலாம்னு சொல்லி ஒரு பொண்ணை கேட்கலாம். சோறே நான் போட்டுருக்கப்போ உனக்கு என்ன கல்யாண யோகம் வருது, எதுக்கு வருது, அதெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த கேள்வி ஒதுக்கி வை.
நான் கேட்கல, அவங்க கேட்க சொன்னாங்க.
சொன்னாலும் இந்த கேள்வி அப்பாட்ட கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குன்னு சொல்லு.
ஓகே.
அப்புறம் என்ன கேள்வி? அவ்வளோதான் கேள்வி. அதாவது நான் நிறைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தேன் மக்களே. நான் குறிப்பிட்ட கேள்வியெல்லாம் எடுத்து அவர்கிட்ட என்னென்ன கேட்கணும்னு நினச்சேன்னா கேட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்து இன்னும் இல்லை இந்தந்த கேள்வியெல்லாம் கேட்டேன் விட்டுருச்சுன்னு நினச்சிங்கன்னா அந்தந்த கேள்வியை நீங்கள் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் கேட்குறேன். ஏன்னா ரொம்ப நெல்ட்டாக போவேன். இப்போவே மாட்டுக்கு தீனி வைக்கணும், கொல்லைக்கு தண்ணி பாய்ச்ச போகணும், நிறைய வேலை இருக்கிறதுனால இதுவே அப்பா வந்து ரொம்ப மல்லு கட்டி தான் இருப்பா எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ
இல்லைன்னா இன்றைக்கி போது எடுத்துகிட்டு நாளையோட என்ன ஆளை விட்டு ஃப்ரீயாக ஒரு வாரத்துக்கு நான் மட்டும் போயிட்டுருக்கேன்.
அப்படி எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ கேட்க கேள்வி உனக்கு என்னத்தை கேட்கறதுக்கு மேலே இந்த கடைசியாக ஒரு கேள்வி கேட்டது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
கல்யாணம்
கல்யாணம் எப்போ?
சரி சரி
இந்த கேள்வி அப்பாட்ட நான் கேட்டது அப்பாட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லிவிடு மக்கள்கிட்ட.
மன்னிச்சுக்கிறேன் மக்களே.
ஆ
எனக்கு எப்போ கல்யாணம்னு கேட்கணும்லாம் ஆசை இல்லை. ஆனால் நான் ஏன் கேட்டேன், மக்கள் வந்து கேட்க சொன்னாங்க,
மக்கள்கிட்ட சொல்லிவிடு. இந்த ஒரு கேள்வி தவிர பாக்கி எல்லா கேள்வியும் அப்பாட்ட துணிச்சலாக கேட்கலாம்னு.
கேட்கலாம். அதாவது அடுத்த கேள்வி ஒன்று மறந்துட்டேன்.
ஆ
90s kids, அதாவது 90களில் பிறந்த எங்களை மாரி உள்ள ஆளுங்களுக்கு டிப்ரெஷன், மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ
எல்லா வேலையும் செய்கிறாங்க, அதாவது எல்லா வேலையும் செய்கிறாங்க, எல்லாரும் போலயே சிரிக்கிறாங்க, போகிறாங்க. இருந்தாலும் ஒரு மன அழுத்தங்கிறது அவங்களுக்குள்ள எப்போதும் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது?
அது யார் சொன்னா மன அழுத்தம் இருக்குன்னு?
ஒருத்தங்க கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, கேள்வி கேட்க சொல்லி
மன அழுத்தம் இருக்குங்கிறது மன அழுத்தங்கிறதுலாம் எதுவும் கிடையாது. மனசை விட்டு ஃப்ரீயாக பேசி சிரித்தாலே இந்த மன அழுத்தம்லாம் பூத்துன்னு போயிடும்.
போயிடும்.
நம்ம நாளைக்கு என்ன செய்யலாம் இன்றைக்கி யோசிச்சிருந்தால் அந்த மன அழுத்தம்லாம் இருக்காது.
ஓ இல்லை, அதை நினச்சி தான் இப்போல்லாம் டிப்ரெஷனே அதிகமாக ஆகுது.
என்ன ஓ நாளைக்கு இதெல்லாம் செஞ்சு ஆகணுமோ?
நாளைக்குன்னு இல்லை, ஆஹா நம்ம ஃப்யூச்சரில் கல்யாணம் என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு இந்த வேலையே நமக்கு நிரந்தரமா இப்படிலாம் நினைக்கிறப்ப ஓவராக மன அழுத்தம் ஆகி ப்ரெஷர் மாதிரி ஆயிடுது அவங்களுக்கு.
ஆ ஆ ஆஹா மன அழுத்தம் ஆகி நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம்?
அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கெல்லாம் எதுங்க, மன தைரியம் இருந்தாலே போதும்.
தைரியம்.
அது எதுனாலும் பண்ணலாம். ஒத்தாளாக நின்று என்னென்ன பண்ணுறான், நம்ம என்ன மன தைரியம் நமக்கு செய்யணுங்கிறது மனசில் தைரியம் வேணும். முன்னாடி
ம்
இந்த பொருள் கிடைக்குமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு போகக்கூடாது. அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னா என்ன வேணும்? பைசா வேணும். பைசா இருந்தால் மன அழுத்தம்லாம் பறந்து போயிடும். அதை சேர்த்து வைக்கணும்.
ஓகே. நம்ம
சம்பாதிச்சு போடுறது பிரச்சனை இல்லை, செலவு பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கணும் கையில் மிச்சம். ஒரு 10 நாளைக்கு ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியல, அடுத்த கையை போய் கையை எதிர்பார்த்து கடன் வாங்க வேண்டியதில்லை.
டிப்ரெஷனுக்கு வந்து அப்பா என்ன சொல்றாருன்னா,
நம்மள்ட்ட 10 ரூபா இருக்கணும்.
ஓகே
அது இருந்தாவே மன அழுத்தம் வரவே வராது.
வராது.
80ல் பிறந்தானா 90ல் பிறந்தானா பிறக்கிற வருஷம் தேதியெல்லாம் தேவை கிடையாது.
ஆமாம்மா, இப்போ பிறந்தாலும் டிப்ரெஷனுங்கிறது என்ன, நான் 10வது படித்தாலும் இருக்குது. டிப்ரெஷன் வந்து நம்ம வந்து அவங்கவுங்க வந்து அவங்களோட துணிச்சல் தான் தைரியம்.
மன துணிச்சல் அலட்சியமாக அப்படி இருக்கணும்.
அதான் அதை தான் அப்பா சொல்கிறாரு.
அதை ஒரு வெயிட்டாக பாரமாக தூக்கி வச்சுட்டு இருக்கக்கூடாது.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் விடுபட்ட கேள்விகளை நான் அடுத்த ஒரு கேள்வியில் கேட்குறேன். ஏன்னா
எல்லா நிறையா கேள்வி கேட்டு இங்கே இருந்தால் கேள்வி எனக்கு என்கிட்ட கேட்குறதுக்கு உங்களுக்கு அதிக கேள்வி இருந்தால் பையன்கிட்ட அனுப்புங்க. அவன் கேள்வி கேட்பான், எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன்.
சொல்கிறாரு. சரி, இது வந்து இன்ன வரையும் நான் குறிப்பிட்ட ஒரு கேள்வி செலக்ட் பண்ணி கேட்கறதுக்காக எடுத்து வச்சிருந்த கேள்வி தான். அதெல்லாம் கேட்டுட்டேன். அப்பாவும் அதுக்கான ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் சத்யா. சொல்லுப்பா.
சத்யராஜ் அப்பா நான் இந்த ஒரு அறிமுகம் தான் பண்ணியிருக்காரு மக்கள்கிட்ட. மக்களே, உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நான் அப்பா வந்து சொன்னார்ல, இரு அப்பா சொன்னார், என்ன சொன்னார்னா, இன்னைக்கு ஃபுல்லாகவே எடுத்துரு வீடியோ அப்படின்னு
ஃபுல்லாகவே எடுத்துட்டா எனக்கு வேலை முடியும்னு பார்த்தேன்.
வெளியில் விட்டு அடிப்பார். என்ன நான் உனக்கு கொடுத்த நேரம் இவ்வளோதான், நீ பாட்டு அங்கே இது இப்போ வீடியோ முடிஞ்சோடனே நிறைய போவோம், அதெல்லாம் நான் அப்புறம் சொல்லிக்கிறேன்.
இப்பயே மணி ஆச்சுன்னு நினச்சிருக்கேன். நம்ம போய் ஒரு வேலையும் ஆக போகிறதில்ல.
நான் முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். எல்லாருக்கும் பாய்.
வணக்கம்.
அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டா நான்
அது கேட்க சொல்லாத நீ, அவங்க நல்லா இருந்தால் பண்ணிடுவாங்க. சும்மா சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க.
இதுவே நல்லா இருக்குல்ல. பண்ணுன்னு சொன்னால் தான் பண்ண மாட்டாங்க, அவங்களா பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க அப்படின்ட்டு
முன்னாடி இப்போ எல்லாத்துக்கும் நீ சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.
ஆரம்பத்தில் பண்ணாங்க, இடையில எல்லாம் உன்னோட பேச்சுக்காக பண்ணாங்க.
அதே மாதிரி திறமை உள்ளவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை பற்றி சப்ஸ்கிரைபரை பற்றி பேசக்கூடாது. நீ என்கிட்ட கேள்வி கேட்குற, நான் உன்கிட்ட பதில் சொல்கிறேன்.
ஓகே, பேசல. அதோட சாரிங்க.
அவங்க சப்ஸ்கிரைபர் அவங்க நல்லா இருந்தால் பிடிச்சா பண்ணி விடுவாங்க.
ஓகே, இனிமேல் அதை பற்றி நான் எந்த வீடியோவிலையும் வீடியோக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அக்களே வணக்கம் எல்லாருக்கும்.
பாய்.
பாய்.